பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திவ்ய தேசங்கள் என்பது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களை குறிக்கும். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்ற சிறப்புமிக்க வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேசம் எனவும், திவ்ய தேசங்களை பற்றிய பாடல்கள் மங்களாசாசனம் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்ற திருத்தலங்கள் நூற்றி எட்டு ஆகும். அவையே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எனப்படுகின்றன. இவற்றில் நூற்றி ஐந்து தலங்கள் இந்தியாவிலும் ஒன்று நேபாளிலும் உள்ளன. இவற்றை தவிர மற்ற இரண்டு தலங்கள் வானுலகிலும் உள்ளன. நூற்றி எட்டு தலங்களுக்கும் நம் வாழ்நாளில் சென்று அத்தலத்திற்குரிய பாடல்களை பாடுதல் ஒரு வைணவ சமய வழிபாடாக உள்ளது. வைணவ திருத்தலங்கள் நூற்றி எட்டு என்று தொகுத்து காட்டியவர் அழகிய மணவாளதாசர். இவர் திருமலை நாயக்கர் ஆட்சியில் அலுவலராக பணியாற்றியவர். இவர் தம் காலத்தில் சிறப்புற்று விளங்கிய வைணவ தலங்களை நூற்றி எட்டு என்று வரையறை செய்து கொண்டு அவையிருந்த நாடு வாரியாக பிரித்து கொண்டு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வெண்பா பாடியுள்ளார். அது நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதி என்னும் நூலாக வெளிவந்துள்ளது. திவ்ய தேசங்கள் அந்த காலத்தில் இருந்த அரசுகளின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. சோழ நாட்டு திருப்பதிகள் நாற்பது, நடுநாட்டு திருப்பதிகள் இரண்டு, தொண்டை நாட்டு திருப்பதிகள் இருபத்தி இரண்டு, வடநாட்டு திருப்பதிகள் பதினொன்று, மலைநாட்டு திருப்பதிகள் பதிமூன்று, பாண்டிய நாட்டு திருப்பதிகள் பதினெட்டு, நில உலகில் காண முடியாத திருப்பதிகள் இரண்டு. இதில் எண்பத்தி நான்கு திருத்தலங்கள் தமிழ்நாட்டிலும், பதினோரு திருத்தலங்கள் கேரளத்திலும், இரண்டு திருத்தலங்கள் ஆந்திராவிலும், நான்கு திருத்தலங்கள் உத்தரப்பிரதேசத்திலும், மூன்று திருத்தலங்கள் உத்தரகாண்டிலும், ஒரு திருத்தலம் நேபாளத்திலும், இரண்டு திருத்தலங்கள் வானுலகத்திலும் அமைந்துள்ளது. திருவரங்கம் பெருமாள் அரங்கநாதர், தாயார் அரங்கநாயகி, இருநூற்றி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளன. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருக்கோழி உறையூர் பகுதி பெருமாள் அழகிய மணவாளன், தாயார் வாசலட்சுமி நாச்சியார், இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளன. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அன்பில் பெருமாள் சுந்தர்ராஜ பெருமாள் வடிவழகிய நம்பி, தாயார் அழகியவல்லி, ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. உத்தமர் கோயில் பெருமாள் புருஷோத்தமன், தாயார் பூர்ணவல்லி, ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவெள்ளரை பெருமாள் புண்டரீகாட்சன், தாயார் பங்கையச் செல்வி, இருபத்தி நான்கு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கோயிலடி பெருமாள் அப்பக்குடத்தான், தாயார் இந்திரா தேவி கமலவல்லி, முப்பத்தி மூன்று பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளன. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
திருக்கண்டியூர் ஹரசாப விமோச்சன பெருமாள் கோயில். பெருமாள் ஹரசாப விமோச்சனர், தாயார் கமலவல்லி. ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருக்கூடலூர் கூடலூர் ஆடுதுறை பெருமாள் ஜெகத் ரட்சகன், தாயார் பத்மாசனவல்லி. பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. கபிஸ்தலம் பெருமாள் கஜேந்திர வரதர், தாயார் ரமாமணிவல்லி. ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. புள்ளப்பூதங்குடி பெருமாள் வல்வில் ராமன், தாயார் பொற்றாமரையாள். பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோயில். பெருமாள் ஆண்டளக்கும் ஐயன், தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி. ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. சாரங்கபாணி சுவாமி கோயில். பெருமாள் சாரங்கபாணி, ஆரவாமுதன், தாயார் கோமளவல்லி. ஐம்பத்தி ஓரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. ஒப்பிலியப்பன் கோயில். பெருமாள் ஒப்பிலியப்பன், தாயார் பூமி தேவி. நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. நாச்சியார் கோவில். பெருமாள் நரையூர் நம்பி, தாயார் நம்பிக்கை நாச்சியார். நூற்றி பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவில். பெருமாள் சாரநாதன், தாயார் சாரநாயகி. பதிமூன்று பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. நாதன் கோவில். பெருமாள் ஜெகநாதர், தாயார் செண்பகவல்லி. பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் உள்ளது. திருவெள்ளியங்குடி பெருமாள் கோலவில்லி ராமர், தாயார் மரகதவல்லி. பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கண்ணமங்கை பெருமாள் பக்தவத்சலன், தாயார் அபிஷேகவல்லி. பதினான்கு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கண்ணபுரம் பெருமாள் சௌரிராஜன், தாயார் கண்ணபுர நாயகி. நூற்றி இருபத்தி எட்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கண்ணங்குடி பெருமாள் லோகநாதன், தாயார் லோகநாயகி. பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. நாகப்பட்டினம் திருநாகை பெருமாள் சௌந்தரியராஜன், தாயார் சௌந்தரியவல்லி. பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நாகப்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ளது. திருத்தஞ்சை மாமணி கோயில். பெருமாள் நீலமேகம், தாயார் செங்கமலவல்லி. ஐந்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தஞ்சை பகுதியில் அமைந்துள்ளது. தேரெழுந்தூர் ஆமருவியப்பன் கோயில். பெருமாள் ஆமருவியப்பன், தாயார் செங்கமலவல்லி. நாற்பத்தைந்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் குத்தாலம் பகுதியில் அமைந்துள்ளது. திருச்சிறுபுலியூர் தலசயன பெருமாள் கோயில். பெருமாள் அருள்மாக்கடல், தாயார் திருமாமகள். பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. தலைச்சங்காடு பெருமாள் நான்மிதிய பெருமாள், தாயார் தலைச்சங்க நாச்சியார். இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திரு இந்தளூர் பெருமாள் பரிமள ரங்கநாதர், தாயார் புண்டரீகவல்லி. பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மாயவரம் பகுதியில் அமைந்துள்ளது.
திருக்காழி சீராம விண்ணகரம் பெருமாள் தாடாளன், தாயார் லோகநாயகி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருக்காவளம்பாடி பெருமாள் கோபாலகிருஷ்ணன், தாயார் செங்கமல நாச்சியார், பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. அரிமேய விண்ணகரம் பெருமாள் குடமாடு கூத்தர், தாயார் அமிர்த கடவல்லி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. வன் புருடோத்தமம் பெருமாள் புருஷோத்தமர், தாயார் புருஷோத்தம நாயகி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. செம்பொன் சேய்கோயில் பெருமாள் செம்பொன்னரங்கர், தாயார் சுவேத புஷ்பவல்லி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருமணி மாடக் கோயில் பெருமாள் சாஸ்வத தீப நாராயணர், தாயார் புண்டரிகவல்லி, பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. வைகுந்த விண்ணகரம் பெருமாள் வைகுண்டநாதர், தாயார் வைகுண்டவல்லி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருத்தெற்றியம்பலம் பெருமாள் செங்கண்மால், தாயார் செங்கமலவல்லி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருமணிக்கூடம் பெருமாள் மணிக்கூட நாயகன், தாயார் திருமகள் நாச்சியார், பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருப்பார்த்தன் பள்ளி பெருமாள் தாமரை நாயகன், தாயார் தாமரையாள், பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருவாழி திருநகரி கோயில்கள் பெருமாள் வயலாளி மணவாளன், தாயார் அமிர்த கடவல்லி, பெருமாள் வேதராஜன், தாயார் அமிர்தவல்லி, நாற்பத்தி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருத்தேவனார் தொகை பெருமாள் தேவநாயகர், தாயார் சமுத்திரதனயா, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருவெள்ளக்குளம் பெருமாள் ஸ்ரீனிவாசன், தாயார் பத்மாவதி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ளது. திருச்சித்திரக்கூடம் பெருமாள் கோவிந்தராஜர், தாயார் புண்டரீகவல்லி, முப்பத்தி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சிதம்பரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருவந்திபுரம் பெருமாள் தேவநாதன், தாயார் ஹேமாம்புஜவல்லி, பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கடலூர் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கோவலூர் பெருமாள் திருவிக்கிரமன், தாயார் பூங்கோவல் நாச்சியார், இருபத்தி ஓரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருக்கோவிலூர் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கச்சி பெருமாள் வரதராஜன், தாயார் பெருந்தேவி, ஏழு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. அட்டபுயக்கரம் பெருமாள் ஆதிகேசவன், தாயார் அலர்மேல் மங்கை, பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருத்தண்கா தூப்புல் பெருமாள் தீப பிரகாசர், தாயார் மரகதவல்லி, இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் கோயில் பெருமாள் முகுந்தநாயகன், தாயார் வேளுக்கை வல்லி, நான்கு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது.
திருநீரகம் பெருமாள் ஜெகதீச பெருமாள், தாயார் நிலமங்கை வல்லி ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருப்பாடகம் பெருமாள் பாண்டவ தூதர், தாயார் ருக்மணி சத்யபாமா ஆறு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. நிலா திங்கள் பெருமாள் நிலா திங்கள் துண்டத்தான், தாயார் நேரொருவரில்லா வல்லி ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திரு ஊரகம் பெருமாள் உலகளந்த பெருமாள், தாயார் அமிர்தவல்லி ஆறு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருவெக்கா பெருமாள் யதோத்தகாரி, தாயார் கோமளவல்லி பதினைந்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்காரகம் பெருமாள் கருணாகரர், தாயார் பத்மாமணி ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கார்வானம் பெருமாள் கள்வர் பெருமாள், தாயார் கமலவல்லி ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருக்கள்வனூர் பெருமாள் ஆதிவராகர், தாயார் அஞ்சிலைவல்லி ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருப்பவள வண்ணம் பெருமாள் பவளவண்ண பெருமாள், தாயார் பவளவல்லி நாச்சியார் ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருப்பரமேச்சுர விண்ணகரம் பெருமாள் பரமபதநாதன், தாயார் வைகுந்தவல்லி பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருப்புட்குழி பெருமாள் விஜயராகவன், தாயார் மரகதவல்லி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. திருநின்றவூர் பெருமாள் பக்தவத்சலர், தாயார் சுதாவல்லி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சென்னை பகுதியில் அமைந்துள்ளது. திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில் பெருமாள் வைத்திய வீரராகவர், தாயார் கனகவல்லி பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவல்லிக்கேணி பெருமாள் பார்த்தசாரதி, தாயார் ருக்மணி பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சென்னை பகுதியில் அமைந்துள்ளது. திருநீர்மலை பெருமாள் நீர்வண்ண பெருமாள், தாயார் அணிமா மலர் மங்கை இருபது பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சென்னைக்கு அருகில் அமைந்துள்ளது. திருவிடந்தை பெருமாள் நித்ய கல்யாணர், தாயார் கோமளவல்லி பதிமூன்று பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருக்கடல் மல்லை பெருமாள் ஸ்தல சயன பெருமாள், தாயார் நிலமங்கை நாச்சியார் இருபத்தி ஏழு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருக்கடிகை சோளிங்கர் பெருமாள் யோக நரசிம்மர், தாயார் அமிர்தவல்லி நான்கு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திரு அயோத்தி பெருமாள் கோதண்டராமர், தாயார் சீதா பிராட்டி, உற்சவர் குழந்தை ராமர் பதிமூன்று பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வட மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. நைமிசாரண்யம் பெருமாள் தேவராஜன், தாயார் ஹரிலக்ஷ்மி பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வட மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது.
திருப்பிருதி பெருமாள் பரமபுருஷன், தாயார் பரிமளவல்லி பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வட மாநிலம் உத்தரகாண்டில் அமைந்துள்ளது. தேவப்பிரயாகை பெருமாள் நீலமேகம், தாயார் புண்டரீகவல்லி பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வட மாநிலம் உத்தரகாண்டில் அமைந்துள்ளது. பத்ரிகாசிரமம் பெருமாள் பத்ரி நாராயணன், தாயார் அரவிந்தவல்லி இருபத்தி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வட மாநிலம் உத்தரகாண்டில் அமைந்துள்ளது. முக்திநாத் பெருமாள் ஸ்ரீமூர்த்தி, தாயார் ஸ்ரீதேவி பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. பாரதத்தின் அண்டை நாடான நேபாளத்தில் அமைந்துள்ளது. வடமதுரை பெருமாள் கோவர்தனகிரிதாரி, தாயார் சத்யபாமா ஐம்பது பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வடமாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. ஆயர்பாடி பெருமாள் கரிகிருஷ்ண பெருமாள், தாயார்கள் ருக்மிணி சத்யபாமா இருபத்தி இரண்டு பாசுரங்கள் வடமாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. திருத்வாரகை பெருமாள் கல்யாண நாராயணன், தாயார் கல்யாண நாச்சியார் பதிமூன்று பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வடமாநிலம் குஜராத்தில் அமைந்துள்ளது. அகோபிலம் சிங்கவேல் குன்றம் பெருமாள் லக்ஷ்மி நரசிம்மர், தாயார் செஞ்சு லக்ஷ்மி பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவேங்கடம் திருப்பதி பெருமாள் திருவேங்கடமுடையான், தாயார் அலர்மேல் மங்கை இருநூற்றி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ளது. திருநாவாய் பெருமாள் நாராயணன், தாயார் மலர் மங்கை நாச்சியார் பதிமூன்று பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் அமைந்துள்ளது. திருவித்துவக்கோடு பெருமாள் உய்யவந்த பெருமாள், தாயார் வித்துவக்கோட்டுவல்லி பத்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூரில் அமைந்துள்ளது. திருக்காட்கரை பெருமாள் காட்கரையப்பன், தாயார் வாத்சல்யவல்லி பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருமூழிக்களம் பெருமாள் திருமூழிக்களத்தான், தாயார் மதுரவேணி பதினான்கு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருவல்லவாழ் பெருமாள் கோலப்பிரான், தாயார் செல்வ திருக்கொழுந்து இருபத்தி இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருக்கடித்தானம் பெருமாள் அற்புத நாராயணன், தாயார் கற்பகவல்லி நாச்சியார் பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருச்செங்குன்றூர் பெருமாள் இமயவரப்பன், தாயார் செங்கமலவல்லி பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருப்புலியூர் பெருமாள் மாயபிரான், தாயார் பொற்கொடி நாச்சியார் பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருவாரன்விளை பெருமாள் திருக்குறளப்பன், தாயார் பத்மாசனி பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது.
திருவண்வண்டூர் பெருமாள் பாம்பனையப்பன், தாயார் கமலவல்லி, பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோட்டயத்தில் அமைந்துள்ளது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் பெருமாள் அனந்த பத்மநாபன், தாயார் ஸ்ரீஹரிலக்ஷ்மி, பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது. திருவட்டாறு பெருமாள் ஆதிகேசவன், தாயார் மரகதவல்லி, பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவண்பரிசாரம் திருப்பதிசாரம் பெருமாள் திருக்குறளப்பன், தாயார் கமலவல்லி, ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருக்குறுங்குடி பெருமாள் வைஷ்ணவ நம்பி, தாயார் குறுங்குடிவல்லி, நாற்பது பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. வானமாமலை பெருமாள் தோத்தாத்ரிநாதர், தாயார் சிறீவரமங்கை, பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீவைகுண்டம் நவ திருப்பதி பெருமாள் கள்ளபிரான், தாயார் வைகுந்தவல்லி, இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. திருவரகுணமங்கை நத்தம் பெருமாள் விஜயாசனர், தாயார் வரகுணவல்லி, ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நெல்லையில் அமைந்துள்ளது. திருப்புளிங்குடி பெருமாள் காய்ச்சினவேந்தன், தாயார் மலர்மகள், பனிரெண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. திருத்துலை வில்லிமங்கலம் பெருமாள் அரவிந்த லோச்சனர், தாயார் விசால கிருஷ்ணாட்சி, பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. திருக்குழந்தை பெருமாள் மாயக்கூத்தர், தாயார் குழந்தைவல்லி அலமேலு மங்கை, ஒரு பாசுரம் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. திருக்கோளூர் பெருமாள் வைத்தமாநிதி, தாயார் கோளூர்வல்லி, பன்னிரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. திருப்பேரை பெருமாள் மகர நெடுங்குழைக்காதர், தாயார் குழைக்காது வல்லி நாச்சியார், பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் கோயில் திருக்குருகூர் பெருமாள் ஆதிநாதர், தாயார் ஆதிநாதவல்லி, பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் அமைந்துள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் வடபத்ரசாயி, தாயார் ஆண்டாள், இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருத்தண்கால் பெருமாள் திருத்தண்காலப்பன், தாயார் அன்னநாயகி, ஐந்து பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கூடலழகர் கோயில் பெருமாள் கூடலழகர், தாயார் மதுரவல்லி, இரண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மதுரையில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலை பெருமாள் அழகர், தாயார் சுந்தரவல்லி, நூற்றி இருபத்தி எட்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மதுரை அருகே அமைந்துள்ளது. திருமோகூர் பெருமாள் காளமேகம், தாயார் மோகனவல்லி, பனிரெண்டு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மதுரையில் அமைந்துள்ளது. திருக்கோஷ்டியூர் பெருமாள் சௌமிய நாராயணர், தாயார் மகாலட்சுமி, முப்பத்தி ஒன்பது பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ளது.
திருப்புல்லாணி பெருமாள் கல்யாண ஜெகநாதர், தாயார் கல்யாணவல்லி. இருபத்தி ஓரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ராமநாதபுரத்தில் அமைந்துள்ளது. திருமெய்யம் பெருமாள் சத்யகிரிநாதன், தாயார் உஜ்ஜீவன நாச்சியார். ஒன்பது பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் புதுக்கோட்டையில் அமைந்துள்ளது. திருப்பாற்கடல் பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், தாயார் கடல்மகள் நாச்சியார். ஐம்பத்தி ஓரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வானுலகம். பரமபதம் பெருமாள் பரமபதநாதர், தாயார் பெரிய பிராட்டியார். முப்பத்தி ஆறு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. வானுலகம். ஒவ்வொரு திவ்ய தேசத்தை பற்றிய விவரங்கள் நமது Vishwam Visuals சேனலில் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்று ஒளிபரப்பப்படும்.